அன்பார்ந்த myv3ads சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, நாம் இந்த Velu Pasanga யூடியூப் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, myv3 நிறுவனத்தோட upliner, director, authority and myv3 members இவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் மூலியமாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, கார்த்திக் பிள்ளை அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தார். தி கேடிவி கார்த்திக் பிள்ளை அண்ணா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் கிருத்திக் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா நம் myv3யில் இருக்கக்கூடிய ஆண்களை பற்றி கொச்சையாக தம்மையில் வச்சு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்காரு. அதை வந்து அந்த வீடியோவை பற்றி நம்ம வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பேசுவோம் மக்களே. கண்டிப்பாக நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோவில் அதை பற்றி தான் வரப்போகுது மக்களே. இப்போ வந்து நம்ம அப்ளைனர், டைரக்டர், அந்த அத்தாரிட்டி இவர்களை பற்றி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மக்களே, ஒரு சிலர் கடந்த ஒரு 7 மாதங்களாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளைனர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கீழே டவுன்லைனில் உள்ளவங்க யாராவது ஃபோன் போட்டால் அப்படின்னா எடுக்காமல் ஒரு சில பேர் இருந்திருக்காங்க. ஒரு சில பேர் தான் மக்களே. இப்போ நான் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் அப்ளைனர், டைரக்டர், அந்த அத்தாரிட்டி அண்டு myv3 members எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அவங்க செஞ்சக்கூடிய தவறுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் மக்களே. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Super Android Tips சேனலில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வீடியோ போடும்போது நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, சில அப்ளைனர் அண்ட் டைரக்டராக இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்னா சரியானபடியே ரெஸ்பான்ஸ் இல்லை, ரெண்டாவது ஃபோனே எடுக்கிறது இல்லை, அந்த மாதிரி செல்லு வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டு வச்சிட்றாங்க, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுறாங்க. இந்த மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட் வந்து எனக்குமே வந்துச்சு. நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க மக்களே. அதனோட விளைவுகளை தான் நம்மளோட சேனலில் வந்து நமக்கு தெரிந்த அப்டேட்டை வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய 2 சேனலையுமே, Super Android Tips சேனலையும் Velu Pasanga சேனலையும் நமக்கு தெரிந்த அப்டேட்டுகளை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில பேர், சில அப்ளைனர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு பிஸ்னஸை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம md sir வந்ததுக்கப்புறம் அந்த அப்ளைனருக்கெலாம் வந்து டைரெக்டாக இருக்கக்கூடிய இல்லை டைரக்ட் லெவலில் இருக்கிறவங்க கூட சில பேர் வேறு பிஸ்னஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதாக நம்ம கேள்விப்பட்டோம். அதுக்கு வந்து கண்டிப்பாக md sir வந்து கண்டிப்பாக ஒரு பதில் சொல்லுவார். கண்டிப்பாக அது வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம், சரிங்களா. ஏன்னா இப்போ நம்ம myv3 மக்களுக்கு வந்து கடந்த ஒரு 7-8 மாதங்களாக வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் நமக்கு வராதனால கண்டிப்பாக சில பேர் வேறு ஒரு பிஸ்னஸ் கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க, பண்ணுவாங்க. அது வந்து md sir வந்து அது அவர் வந்து பார்த்துப்பார். அவர் வந்து அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது பாசிட்டிவோ நெகட்டிவோ வந்து அவர் பேசுவார் மக்களே. அதுபோல் ஏன்னா இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில அப்ளைனர் வந்து வேறு பிஸ்னஸ் எடுத்ததுனால அது கீழே இருக்க டவுன்லைனுக்கு வந்து நிறைய பேர் பயந்துட்டாங்க. ஐயோ அவ்வளோதான், இனிமேல் myv3 நிறுவனம் இனிமேல் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பயந்துட்டாங்க. சரிங்களா? ஏன்னா பயந்துட்டு நிறைய பேர் அதை தான் கேட்குறாங்க. சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி பணம் தருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது சார், கம்பெனி மீண்டும் செயல்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் என்னோடய அப்ளைனர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு டைரக்ட் லெவலில் இருக்கிறாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிஸ்னஸ் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு சார், வேற ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்க டவுன்லைனர் வந்து பயப்படுறாங்க. எதனால் பயப்படுறாங்க அப்படின்னா, ஐயோ நம்ம அப்ளைனரே வந்து அவர் டைரக்ட் லெவலில் இருக்கிறாங்க, ஒரு அத்தாரிட்டி லெவலில் இருக்காங்க, இவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணும்போது myv3 நிறுவனம் மீண்டும் செயல்படாமல் போயிட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சில பேர் பயந்துடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளைனராக இருக்கக்கூடியவங்க டைரக்டரும் சரி அத்தாரிட்டியும் சரி இதை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறான செயல் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கணும், இல்லை அவங்க கேட்குற டவுட்டை வந்து உங்களுக்கு தெரியலனாலும் தெரிஞ்ச இடத்துல கேட்டாவது வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக வர மாதிரி நல்ல பதிலை நீங்கள் சொல்லணும். உங்களோட டவுன்லைனுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல பதிலை நீங்கள் சொல்லணும். அது சொல்ல வேண்டிய ஒரு கடமை. சரிங்களா? அதை வந்து சொல்லாமல் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுக்காமே இருக்கிறது, ஃபோனை எடுக்காமல் இருக்குன்னா அவங்களுக்கும் சில பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன்னா ஒரு டைரக்ட் லெவலில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பேர் கால் பண்ணி பேசலாம், அவங்களுக்கு அது ஒரு டிஸ்டர்பாக கூட இருக்கலாம். இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு பண ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏதோ பிரச்சனைகள் இருக்கலாம் யார் டேரக்டருங்களுக்கு, அதனால கூட உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபோன் எடுக்காமல் கூட இருந்திருக்கலாம். சரிங்களா? அதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து அந்த மாதிரி சூழ்நிலையில் இருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில பேர் கண்டிப்பாக அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கலாம், உங்களோட ஃபோனை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அப்படி இருந்தால் ஒரு டேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா myv3 இருக்கக்கூடிய ஒரு மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக, அதாவது அவங்க குடும்பத்தை பற்றியே வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக பேசி நார்மல் மெசேஜ் அனுப்புறது, வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறது, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறது, இதெல்லாம் எந்த விதத்துலங்க நியாயம்? நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது ஒரு அப்டேட்டுங்கிறது இப்போது யாருக்குமே எந்த ஒரு அப்டேட்டுமே சரியானபடி தெரியாமல் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட நேரமாக என்னமோ தெரியல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதை நம்ம myv3 கேஸுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாகவே வந்து நார்மலாகவே அந்த மாதிரி கேசஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த ஒரு அப்டேட்டுமே நம்ம கிடைக்காமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வாரம் நமக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. கண்டிப்பாக வருகின்ற வாரத்தில் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் நல்ல விஷயம். திடீர்னு கூட நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி கட்டம் மக்களே. சரிங்களா? நம்ம நிறுவனத்துக்கு ஒரு நல்ல அப்டேட்டு, நல்ல ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது மாதிரி நம்ம கோர்ட்டில் நல்ல ஒரு நம்பிக்கையான அப்டேட் வரும்னு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த அப்டேட் கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்மளோட நிறுவனம் மோசடி நிறுவனம் இல்லை, நல்ல நிறுவனம் இல்லை அப்படின்னு சொல்லி எதுவும் எந்த ஒரு அப்டேட்டுமே கோர்ட்லேருந்து நமக்கு வரல. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல அப்டேட் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல அப்டேட்டு கிடைக்கிற விதமாக தான் நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் நடந்துக்கிட்டே இருக்குது மக்களே. அதனால் தயவு செஞ்சு எதுவும் பயப்படாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, MD forum சேனலில் வந்து வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க மக்களே.
டைரக்ட் லெவலில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ போடலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்கீங்க. மக்களே, அது போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக வீடியோ எல்லாமே போட்டிருப்பாங்க. அப்போவும் ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம MD forum சேனலையும் இப்போ கடந்த ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்துச்சு மக்களே, கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுபோல் myv3ads.update அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா MYV3 update கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தனியாக நம்ம ஒரு வீடியோ பார்ப்போம் மக்களே. ரெண்டாவது, இந்த மாதிரி நிறையா நமக்கு பாசிட்டிவாக தான் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மக்கள் யாரும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக நம்மளோட MD sir வெளியே வந்து நம்மளோட நிறுவனத்தை மீண்டும் வந்து கண்டிப்பாக நடத்துவார். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தயவு செஞ்சு யாரும் பயப்படாதீங்க. அதே போல் அப்ளைனருக்கும் டைரக்டர் லெவலில் இருக்கிறவங்களுக்கும் யாருக்கும் ஃபோன் பண்ணி வெவ்வேறு மாதிரி மெசேஜ் பண்ணி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. வெவ்வேறு மாதிரி நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, வெவ்வேறு மாதிரி ஃபோன் பண்ணி வெவ்வேறு மாதிரி பேசுகிறீங்க. மக்களே, நல்லா ஒரு புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட அப்டேட் வந்து கோர்ட்டில் இருந்து நமக்கு MD சாருக்கு பெயில் கிடைச்சா மட்டும்தான் அவர் வந்து வெளியில் பேசுவார். அது வரைக்கும் வெளியில் யாரும் தயவு செஞ்சு நெகட்டிவாவோ யாரும் அப்ளைனுக்கு டவுன்லைனுக்கு தயவு செஞ்சு பேசாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் நமக்கு ஒரு நல்ல அப்டேட் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பொறுத்ததும் பொறுத்துட்டோம். 7-8 மாதம் காலம் நம்ம வந்து பொறுத்துட்டோம். கண்டிப்பாக நமக்கு அதுக்குண்டான அப்டேட் கிடைக்கும். அதே போல் அப்ளைனரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க. எனக்கு தயவு செஞ்சு உங்களோட டவுன்லைனில் ஃபோன் பண்ணி பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு அப்டேட்டை உங்களுக்குன்னு தனியாக ஒரு WhatsApp group வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக அதாவது ஒரு லீடர் லெவலில் இருக்கிறவங்க, ஒரு டைரக்ட் லெவலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு WhatsApp group வச்சுருப்பீங்க. அதில் ஒரு பாசிட்டிவான தனத்தோட ஒரு வாய்ஸ் மெசேஜாவது நீங்கள் கொடுங்க. அப்போவாவது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா ஃபோனை எடுக்காமல் இருக்கிறனால தான் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ஒரு சில டைரக்டர் அத்தாரிட்டி லெவலில் இருக்கவங்க வெவ்வேறு பிஸ்னஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வெவ்வேறு பிஸ்னஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அது உங்கள் இதுக்கு நீங்கள் பண்ணிட்டு தனியாக போயிருங்க. உங்களுக்கு கீழே இருக்க டவுன்லைனுக்கு வந்து அதை சொல்லி பிரைன் வாஷ் பண்ணி கண்டிப்பாக அதை இழுக்காதீங்க. அது தவறான செயல். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒரு செயல் மூலிமா அவங்களுக்கு வந்து நிறையா மன வேதனைகள் வந்து ஏற்படுது. ஏன்னா நிறையா பேர் அதை தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஆடியோவெலாம் வந்து நான் கண்டிப்பாக பேசி கண்டிப்பாக நம்மளோட யூடியூப் சேனலே போட முடியும். ஏன்னா அதை போடுறது மூலிமா சில அப்ளைனருக்கு அப்ளைனருக்கும் சரி, டைரக்ட் லெவலில் அத்தாரிட்டி இருக்கிறவங்களும் சரி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன வருத்தப்படுவாங்க. அதே போல் எல்லா அத்தாரிட்டியுமே வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க, எல்லா டேரக்டரும் மிஸ்டேக் பண்ணாங்கன்னா கிடையாது. ஒரு சில டேரக்டர் அந்த அத்தாரிட்டி தான் வந்து மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்ச அப்டேட்டை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்க. ஒரு சில அத்தாரிட்டி லெவலில் இருக்கணும் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நிறுவனத்தில் வந்து பணம் இல்லை, இனிமேல் பணம் கொடுக்குறது சந்தேகம் தான் அப்படிங்கிறது மாதிரியும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தவறான செயல் தான். தயவு செஞ்சு உங்களால் எந்த ஒரு அப்டேட்டும் நல்ல விதமாக கிடைக்கலன்னா நெகட்டிவாக யாருக்கும் பதில் சொல்லாதீங்க.
கடந்த ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அதாவது டவுன்லைனில் இருக்கவங்க, டவுன்லைனா அவங்களுக்கும் டவுன்லைன் கிடையாது, ஒரு myv3 மெம்பராக இருக்கிறவங்க ஒரு டைரக்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்ப myv3 நிறுவனத்தில் வந்து இவ்வளோ பணம் கொடுக்குற அளவுக்குலாம் myv3 நிறுவனத்தில் பணம் கிடையாது, அதனால் இனிமேல் பணம் வர்றது சந்தேகம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அப்படி சொன்னதுனால அவங்க வந்து மனசு ரொம்ப வேதனைப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க. அது வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதனால் எந்த ஒரு முடிவுமே நாம் எடுக்கக்கூடாது மக்களே, நல்லா புரிஞ்சுக்குங்க. தயவு செஞ்சு மக்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. md sir வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல அப்டேட்டு நிச்சயமாக சர்வ சத்தியமாக கொடுப்பார், சொல்லுவார். இதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அதனால் தைரியமாக இருங்க. இனிமேல் அப்ளைன் இருக்கோ டைரக்ட் லெவலில் இருக்கவங்க ஃபோன் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்களெல்லாம் வந்து ஒரு அப்டேட் கிடைக்காதனால தான் எங்களுக்கு தெரிஞ்ச அப்டேட்டையும் நல்ல விதமாகவும் நாங்கள் வந்து யூடியூப் சேனல் மூலியமாக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பொறுத்ததும் பொறுத்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல அப்டேட் கண்டிப்பாக கிடைக்கும் மக்களே. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிருத்திக் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா myv3 நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஆண்களை பற்றி அவர் தவறுதலாக ஒரு தம்மையில் வச்சுருக்காரு. அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசுவோம் மக்களே. அதுக்கு உண்டான நெகட்டிவ் கமெண்ட் வந்து கண்டிப்பாக நம்ம அந்த வீடியோ கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு தவறான தம்மையில் வச்சு மக்களை வந்து ரொம்ப மனவேதனைப்படுத்துகிறாரு. இது கண்டிப்பாக நம்ம பேசுவோம் மக்களே. அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதே போல் நம்மளோட Velu Pasanga யூடியூப் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thank you, thank you friends.